வணக்கம். சிறுநீரக செயல்பாட்டை சீர் செய்ய உதவும் உணவு முறைகள். சிறுநீரக செயல்பாட்டை சீர் செய்வதற்கு உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியமானதாகும் அவசியமானதாகும். உப்பை தவிர்ப்பதன் மூலம் சோடியம் அளவை குறைக்கலாம். எனவே உணவில் அரை உப்பு சேர்த்துக் கொள்ளவும். உப்புக்கு பதில் எலுமிச்சை சாறு, மிளகு போன்றவற்றை சேர்த்துக் கொள்ளவும். உணவில் பொட்டாசியம், பாஸ்பரஸ் அளவையும் குறைத்துக் கொள்ளவும். பயிர் வகைகளை தவிர்க்கவும். காய்கறிகளில் உள்ள பொட்டாசியம் அளவை சமைப்பதன் மூலம் குறைக்கலாம். மேலும் காய்களை துண்டு துண்டாக நறுக்கி ஓர் பானை நீரில் நான்கு மணி நேரம் ஊற வைத்து உண்பதன் மூலமும் பொட்டாசியம் அளவை குறைக்கலாம். பாஸ்பரஸ் நிறைந்த பால் மற்றும் பால் பொருட்களை தவிர்க்கவும். புரதங்கள் மனித உடலுக்கு இன்றியமையாதது. டயாலிசிஸ் செய்பவர்கள் அதிகம் புரதத்தை இழக்கிறார்கள். எனவே அவர்கள் புரதம் நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஊற வைத்த முளைக்கட்டிய பயிர்கள் மிகச்சிறந்த புரத பொருளாகும். நமது சிறுநீரக செயல்பாட்டிற்கும் அதன் மூலம் இரத்த அழுத்த கட்டுப்பாட்டிற்கும் நீரின் அளவு முக்கியமானது. தினமும் இரண்டு லிட்டர் நீர் அருந்தவும். அதிக நீர் உயர் இரத்த அழுத்தத்திற்கு வித்திடும். நாம் தினமும் எடுத்துக்கொள்ளும் பழங்கள், சாம்பார், ரசம் முதலியவையும் நமது நீர் தேவையை பூர்த்தி செய்கிறது. ஓமம். ஓம இலை சிறுநீரக செயல்பாட்டிற்கு மிகவும் நல்லது. எனவே தினமும் உணவுடன் சிறிது ஓம இலையை சேர்த்துக் கொள்ளவும். புளி. புளியில் உள்ள டார்டாரிக் அமிலம் சிறுநீரக ஆக்சலேட் கற்கள் உருவாக்கத்தை தடுக்கிறது. மஞ்சள். மஞ்சள் சிறுநீரக செயலிழப்பை தவிர்க்கவும் இழந்த செயல்பாட்டை புத்துணர்வு அடையவும் செய்யும் மகிமையுடையது. காய்கறிகள் மற்றும் பழங்கள். பூண்டு, வெங்காயம், கேரட், கத்தரிக்காய், முள்ளங்கி, பச்சை பட்டாணி, முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், ஆப்பிள், திராட்சை, எலுமிச்சை, பேரிக்காய், அன்னாசி, பிளம்ஸ், தர்பூசணி, நல்லெண்ணெய் மற்றும் ஆலிவ் எண்ணெயை சேர்த்துக் கொள்ளவும். தவிர்க்க வேண்டியவை: காய்கறிகள், தக்காளி, புளிச்சக்கீரை, உருளை, சக்கரவள்ளி கிழங்கு. பழங்கள், வாழை, மாம்பழம், பப்பாளி, ஆரஞ்சு, உலர் பழங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.